அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை தை அமாவாசை அன்று இந்த ஆறு காய்கறிகளை சேர்த்து சமைத்து படையல் போடுங்கள், முன்னோர்களின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன். அந்த ஆறு காய்கறிகள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். இப்போ நம்மளுக்கு வருடத்துல மூன்று அமாவாசை பெரிதாக நாம முன்னோர்களை வழிபாடு செய்வதற்காக பயன்படுத்துவோம். ஒன்று புரட்டாசி அமாவாசை, இரண்டு ஆடி அமாவாசை, மூன்றாவது தை அமாவாசை. உத்தராயண காலத்துல வரக்கூடிய இந்த முதல் அமாவாசை தை அமாவாசை. இந்த அமாவாசை அன்று நாம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து படையல் போட்டு முன்னோர் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில பலவித சுப காரியங்கள் நடக்கும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நம்ம தர்ப்பணம் கொடுப்பது எதை சாட்சியாக வச்சு நாம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்போம்? சூரிய பகவானை நாம சாட்சியாக வச்சுதான் தர்ப்பணம் கொடுப்போம். யாருமே பிரம்ம முகூர்த்த நேரத்துல தர்ப்பணம் கொடுக்க மாட்டாங்க. சூரிய உதயத்திற்கு பின்பாகத்தான் தர்ப்பணம் கொடுக்கவே வேண்டும். அதான் முறையும் கூட. அப்ப நம்ம இந்த தை மாதம் வந்து இந்த மார்கழி மாதம் தேவர்களுக்கு விடிய அதிகாலை பொழுது கிடையாது, பிரம்ம முகூர்த்த நேரம் அவங்களுக்கு. இப்ப நம்ம நான்கு மணி மூன்று மணின்னு சொல்லக்கூடிய அந்த பிரம்ம முகூர்த்த நேரம். அப்ப அந்த தை மாதம் அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு விடியற்காலை பொழுது, அதாவது சூரிய பகவான் உதிக்கும் நேரம். அப்ப அந்த சூரிய பகவான் உதிக்கும் நேரத்துல நேரத்தை வந்து உத்தராயண காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த உத்தராயண காலத்துல நம்ம சூரிய பகவானை சாட்சியாக வைத்து செய்யக்கூடிய இந்த தை அமாவாசையில இந்த முன்னோர்கள் வழிபாடு செய்யும் பொழுது முன்னோர்களினுடைய ஆசீர்வாதம் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த தை அமாவாசை அன்று நம்முடைய முன்னோர்கள் நம் இல்லத்திற்கு வந்து நம்மை ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு செல்வதாக ஐதீகம். அன்றைய நாள் வந்து நம்ம முன்னோர் வழிபாடு செய்து நம்ம தர்ப்பணம் கொடுத்து முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரியாக செஞ்சோம் அப்படின்னா நம் வீடுகளில் எந்தெந்த சுபகாரியங்கள் எப்ப நடக்கணுமோ அது அப்ப நடக்கும். எந்த சுபகாரியங்களும் தங்கு தடையின்றி நடக்கும். அதனாலதான் நம்முடைய முன்னோர்களை முறையாக தர்ப்பணம் கொடுத்து நாம வழிபாடு செய்யணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி நாளை காலையில நீங்க தர்ப்பணம் கொடுத்து விட்டு மதியம் ஒன்று முப்பதுல இருந்து இரண்டு மணி வரைக்குள்ளாக நாம வந்து படையலிட்டு வழிபாடை செய்யலாம். அப்ப நம்ம படையல் போடும் பொழுது உங்களுடைய முன்னோர்களினுடைய படம் இருக்குதுன்னா படத்தை வச்சுக்கோங்க. படமெல்லாம் எங்க கிட்ட இல்லம்மா அப்படிங்கிறவங்க ஒரு மணப்பலகையில ஒரு மண் அகல் விளக்கு வச்சு அதுல நல்லெண்ணெய் ஊத்தி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏத்தணும். நெய் ஊற்றக்கூடாது, ஞாபகத்துல வச்சுக்கோங்க. நல்லெண்ணெய் மட்டும்தான் ஊத்தணும். அப்ப புடவை வைக்கிறவங்க புடவை, வேஷ்டி துண்டு வச்சிருக்கிறவங்க வேஷ்டி துண்டு வச்சுட்டு நீங்க படையல் போடுவீங்க பாத்தீங்களா? அப்ப இந்த ஆறு காய்கறிகளை நீங்க உணவுல சேர்த்துக்கணும். அமாவாசை அன்று இந்த உணவுகளை நம்முடைய முன்னோர்கள் வழி வழியாக சமைத்து அவர்கள் முன்னோர் வழிபாடு செஞ்சிருக்காங்க. என்னென்ன காய்கறிகள் அப்படின்னா பூசணிக்காய், பாவக்காய், புடலங்காய், வாழைக்காய், அகத்திக்கீரை, பிரண்டை. இந்த ஆறு உணவுகளையும் நீங்க இந்த ஆறு காய்கறிகளையும் நீங்க உணவுல சேர்த்துக்கணும். ஏதோ ஒரு வகையில அது பொரியலா இருக்கலாம், குழம்பா இருக்கலாம், எப்படி நீங்க சேர்த்து கொண்டாலும் பரவாயில்ல. இந்த ஆறு க காய்கறிகளையும் நீங்க உணவுல படையல் போடும்போது சேர்த்து நீங்க படையல் போட்டீங்க அப்படின்னா முன்னோர்களினுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும். பித்ரு தோஷம், ஒரு ஒரு ஜாதகத்துல பித்ரு தோஷம் இருக்கும். அப்ப அந்த பித்ரு தோஷம் நீங்கணும் அப்படின்னா அவங்க முறையாக முன்னோர் வழிபாடுகளை செய்யணும். இப்ப நிறைய பேர் குடும்பத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒண்ணு திருமணமே நடக்காது, இல்ல திருமணம் நடந்தும் குழந்தை பெறாம இருக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்காம இருக்கும், இல்லைன்னா சண்டை சச்சரவுகள் பிரிவுகள் அப்படின்னு வந்துகிட்டு இருக்கும். இது மாதிரியான உங்க குடும்பத்துல பிரச்சனைகள் வந்துகிட்டு இருக்குதுன்னா முன்னோர்கள் வழிபாட்டை நீங்க சரியாக செய்யலை அப்படின்றது அர்த்தம். அப்போ நம்மளுக்கு வருடத்துல மூன்று அமாவாசைகள் இந்த மாதிரி நாம மறந்ததற்காகவே இந்த அமாவாசை திதிகள்ல நீங்க முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபாடுகள் செய்யலாம். அதுல வந்து நம்மளுக்கு இந்த தை அமாவாசை அன்று நீங்க செய்யும் பொழுது உங்களுக்கு முன்னோர்களினுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும். நீங்க முன்னோர்களை சரியாக தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்யலைனா தான் இந்த பித்ரு தோஷம் எல்லாம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த பித்ரு தோஷத்தை நாம நீக்கணும், பித்ரு கர்ம வினைகளை நாம நீக்க வேண்டும் அப்படின்னா நீங்க சாதாரணமாக மாதா மாதம் வரக்கூடிய அமாவாசைகள்ல அகத்திக்கீரையை வாங்கி பசுமாட்டுகளுக்கு தானமாக கொடுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஊனமுற்றோர்கள் இருப்பாங்க பார்த்தீங்களா? இப்ப ரோட்டு ஓரமா ஊனமுற்றோர்கள் பிச்சை எடுத்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அது மாதிரியா இருக்கிறவங்களுக்கு நீங்க இந்த குளிர்காலத்துல கம்பளி, பெட்ஷீட்டு, குடை, செருப்பு இவைகளை நீங்க தானமாக கொடுக்கும் பொழுது இன்னமுமே உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். பொதுவாகவே நான் ஒவ்வொரு விசேஷங்களுக்கும் அன்னதானம் செய்வதுதான் மிகப்பெரிய ஒரு நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கும்னு சொல்லியிருக்கேன். அந்த விதத்துல இந்த அமாவாசையில வந்து பார்த்தீங்கன்னா யாராவது இருவருக்காவது ஒருவேளை உணவாவது நீங்க வாங்கி கொடுப்பது அப்படிங்கிறது சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். ரொம்ப வசதி இல்லை அப்படின்னா யாராவது ஒருத்தருக்காவது இல்லாதவர்களுக்காக நீங்க கொடுங்க. யாராவது சொந்தக்காரங்களையெல்லாம் கூப்பிட்டு நான் அன்னதானம் பண்ணினேன் அப்படின்னா அவங்களையெல்லாம் கூப்பிட்டு சாப்பாடு போடுவதை விட பசியில் வாடுபவர்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்து நாம செய்வதுதான் மிக அற்புதமான பலன்களை கொடுக்கும்.
இப்போ உங்க வீட்டில் வந்து யாராவது துர்மரணங்கள் நிகழ்ந்திருந்தால் அந்த வயதிற்கொத்த இப்போ உங்களுடைய அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி, பையன், பிள்ளைகள் இப்படி இறந்திருக்கிறாங்க அப்படின்னா அவங்க வயதில் இருப்பவர்களுக்கு நீங்க தானம் கொடுப்பது அவர்கள் வழியாக உங்கள் உங்கள் உறவினர்களுக்கு நீங்க கொடுப்பதற்கு சமம். அப்ப நீங்க அது மாதிரி இருக்கிறவங்களுக்கு கூட நீங்க அன்னதானம் வாங்கி கொடுக்கலாம். ஒருவேளை சாப்பாடு, மதியம் ஒரே ஒரு சாப்பாடு வாங்கி கொடுங்க உங்களால முடிஞ்சா. எதுவுமே முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம், ஒரு புளி சாதம் செஞ்சுக்கோங்க. இல்லைன்னா ஒரு எலும்பிச்சை சாதம் செஞ்சு கோவில்களுக்கு எடுத்துட்டு போங்க. அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு நீங்க தானமாக கொடுக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு எந்தெந்த வகையிலெல்லாம் தானம் செய்ய முடியுமோ உங்களுடைய வசதிக்கு ஏற்ப நீங்க அதை தேர்வு செய்து கொண்டு தாராளமாக நாளைய தினம் அன்னதானம் செய்வது அப்படிங்கிறது உங்களுக்கு கோடி புண்ணியத்தை கொடுக்கும். நீங்க இதே மாதிரி ஒவ்வொரு அமாவாசை அன்றும் கூட செய்யலாம். உங்களுக்கு வசதி வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறவங்க ஒவ்வொரு அமாவாசை அன்றும் நீங்க அன்னதானம் செய்வது அப்படிங்கிறது உங்களுடைய பித்ரு கர்ம வினைகளை வந்து குறைக்கும். எதுவுமே இல்லைம்மா, எங்களால் அந்த அளவுக்கு கூட வசதிகள் கிடையாது, நாங்கள் ரொம்ப வாழ்க்கையில நொந்து போயிருக்கிறோம் அப்படிங்கிறவங்க கூட தீப வழிபாடுகள் செய்யலாம். உங்க வீட்டிற்கு அருகில என்ன கோவில் இருக்குதோ, சிவன் கோவில் இருக்குது, அம்பாள் கோவில் இருக்குது, எந்த கோவிலாக இருந்தாலும் அங்கு சென்று உங்களுடைய முன்னோர்களையும் குலதெய்வத்தையும் நினைத்து இரண்டு தீபங்கள் ஏற்றி நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வருவதே முன்னோர்களினுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.